معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا المرسلين وعلى آله وصحبه أجمعين إلى يوم الدين. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இவ்வுலகிற்கு அனுப்பப்பட்ட அத்தனை நபிமார்கள் மீதும், அதில் குறிப்பாக நமது கண்மணி நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து காட்டிய சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், மேலும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்ற உயர்ந்த பிரார்த்தனையோடு எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இளைஞனே, உன் வாழ்க்கையை புரிந்து கொள், நீ மதிக்க கற்றுக்கொள் என்பதைதான் இஸ்லாம் ஒரு இளைஞர்களுக்கு முக்கியமான போதிக்கும் முக்கியமான பாடமாக இருக்கிறது. இளமை பருவம் என்பது ஒரு மிகப்பெரிய அருட்கொடையாக இருக்கிறது. இந்த இளமை வயதில் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். இந்த இளமை பருவம் என்பது ஒரு பெரிய அருட்கொடையாக இருந்தாலும் அந்த இளமை பருவத்திற்கு கேள்வி கணக்கு உண்டு. உன் இளமை பருவத்தை எவ்வாறு கழித்தாய், உன் வாழ்க்கையை எவ்வாறு கழித்தாய் என்று அல்லாஹ் தஆலா கேட்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முதுமைக்கும் மற்றும் இளமைக்கும் வாழ்க்கையில் இரு நிலைகளாக இருக்கிறது. ஒன்றில் வளர்ச்சி என்றால் இன்னொன்றில் முதிர்ச்சி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முதுமைக்கு முன் இளமையை உனக்கு கிடைத்த சிறந்த அருட்கொடையாக கருதி சரியாக பயன்படுத்திக் கொள். ஏன் நபிமார்களுக்கெல்லாம் தந்தை என்று போற்றப்படும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு இளைஞன் என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் கூறுகிறான். காலு சமின்னா ஃபதன் யதுகுருஹும் யுகாலு லஹு இப்ராஹிமு. அவர்களை பற்றி பேசும் ஒரு இளைஞன் இருக்கிறான் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். அவனுடைய பெயர் இப்ராஹிம் என்று கூறப்படுகிறது. குகைவாசிகளின் வீரத்தையும் தியாகத்தையும் பாராட்டிய குர்ஆன் அதில் சிலர் இளைஞர்கள் என்றும் அறிமுகப்படுத்துகிறது. அல்லாஹ் தஆலா மீண்டும் கூறுகிறான், இன்னஹும் ஃபித்யத்து ஆமனு பி ரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதன். அவர்கள் இளைஞர்கள், அவர்கள் தமது இறைவனில் நம்பிக்கை கொண்டவர்கள். நாங்கள் அவர்களுக்கு வழிகாட்டுதலை அதிகரித்தோம். அழகிய முன்மாதிரி, இளைஞர்களுக்கு அழகிய முன்மாதிரியாக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கையை குர்ஆனில் விரிவாக அல்லாஹ் தஆலா எடுத்துரைக்கப்படுகிறது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன் சற்று சிந்தித்து பாருங்கள். உலக மக்கள் அனைவரும் நபிகளாரின் மீது தம் நேசத்தையும் அன்பையும் வெளிப்படுத்தும் பொழுது நபிகளார் ஒரு இளைஞனை பார்த்து கூறினார், நான் உன்னை நேசிக்கிறேன் என்று. அவர்கள் யார் என்று தெரியுமா? அவர்கள்தான் நபிகளாரின் நேசமிக்க தோழன் முஆது பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் தம் 37ஆம் வயதினிலே மௌத்தாகிவிட்டார். இந்த இளமை பருவம் எவ்வளவு பலமாக இருந்தாலும் அது நிரந்தரம் அல்ல என்பதை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது. வெற்றிகரமான இளைஞன் யார் என்றால் இளமை பருவத்தை இறை அருளாய் மதிப்பான், பாதுகாத்துக் கொள்வான், கண்காணித்துக் கொள்வான், இறைவனின் அருளையையும் அன்பையையும் கவனித்துக் கொள்வான். மேலும் தனது இளமையை மன இச்சையிடமும் சைத்தானிடமும் ஒப்படைக்க மாட்டான். மாறாக இறை வழிகாட்டல் படி வாழ தொடர்ந்து முயற்சிப்பான். ஆகவே இந்த உலகம் இளைஞர்களுக்கு சிறந்த சோதனை களமாக தான் இருக்கின்றது. வாழ்க்கையில் அனுபவி என்று எல்லாவற்றிலும் தூக்கி வாரி வழங்கும் உலக முகம் ஒரு பக்கம், உலக முகம் ஒரு பக்கம். எதை வேண்டுமானாலும் சொல் செய் என்று தன் உலகத்தையே தன் கைவசத்தில் வைத்திருக்கும் சமூக வலைத்தளங்கள் மற்றும் காணொளிகள் மறுபக்கம். இதற்கிடையே நடுநிலையான, ஆக்கப்பூர்வமான, அமைதியான வெற்றியின் பக்கம் அழைக்கின்ற இஸ்லாத்தின் அழைப்பு ஒன்று. இஸ்லாத்தின் அழைப்பு ஒன்று. இளைஞனே, உன் கேள்வியை சொல். இளைஞனே, நீ சொல், நான் இறைவனின் அடிமை, நான் இறைவனின் அடிமை, மாறாக மன இச்சைக்கு அடிமை அல்ல. நான் இளமை பருவத்தை பயன்படுத்தி மறுமைக்கு அலங்கரிக்கும் ஒரு சுவன பயணி, ஒரு சுவன பயணி, அடிமை சுவன பயணி. சோகங்களா அழிவின் பக்கம் பயணிக்கும் போதே பொருள் அல்ல. நான் அரிசி நிழலுக்காக உழைக்க வந்தவன் நரகத்தின் எரிபொருளாக மாறல்ல. வல்ல இறைவனின் அருளை தேடும் வழி பிடித்துக்கொள். இனி வெற்றி தோல்வி உன் கையில். ஆகவே அல்லாஹ் தாலா எதை கேட்டோமோ அதன்படி செயல்படுவதற்கு உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.